ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காளியம்மாவை பார்த்தீங்கன்னா வந்து பாட்டியை குத்திடுறாங்க. கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து கார்த்தி என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரி வந்து முடிவெடுக்க போகிறாருன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
இன்னும் வரக்கூடிய எபிசோடை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ராஜராஜனை வந்து உயிரோடு வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து ரொம்பவே நன்றி. அது இல்லாமல் வந்து கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக்கு தான் பெரிய அதிர்ச்சியாகவே இருக்குது. ஏன்னா வந்து ராஜராஜனை வந்து கொல்ல வந்தவங்க யார், கண்டிப்பாக வந்து மாமா வந்து இப்படி வந்து கொல்ல வந்தவங்களை நான் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக யாராக இருக்கும், அதாவது காளியம்மாவோட திட்டமாக தான் இருக்கும். காளியம்மாவை தவிர வந்து வேறு யாருமே வந்து இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, இப்படிலாம் பண்ணுறது ஆளும் கிடையாது, பாண்டியம்மாவை தவிர வேறு யாருமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இது பாண்டியம்மாவோட வேலையாக தான் இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிச்சு வந்து இது ரேவதி கிட்ட வந்து இதை பற்றி சொல்கிறாங்க. இது மாதிரி அப்பாவுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆபத்து வந்துச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு மயில் வாகனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி கேட்டுறாங்க, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் அப்பா வந்து இது மாதிரி வந்து கொல்ல வந்தாங்க, இது வந்து அந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும், சிவனாண்டி அவங்க சித்தப்பாவோட வேலையாக தான் இருக்கும், எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து சொல்கிற விஷயத்தை கேட்டு வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி பார்த்தா வந்து தீபாவதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து கார்த்தி வந்து உங்களோட மாப்பிள்ளை தான் வந்து ராஜா, ராஜா தான் வந்து கார்த்தின்னு சொல்லி உண்மையை போட்டு உடைச்சிட்றாங்க. அது மட்டும் உண்மையை போட்டு உடைச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இது இப்போ தான் இந்த உண்மை தெரிஞ்சு, நம்ம உங்களை மாப்பிள்ளை தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ராஜா, ராஜா தான் வந்து கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் வந்து எந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தாங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி உண்மையை தான் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து அவர் வந்து இந்த வேஷத்தில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி வந்து எல்லா முன்னாடி வந்து நிரூபிக்கணும்னு சொல்லி தான் வந்து இந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து அந்த எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு வந்து உங்கள் மாப்பிள்ளையே வந்து உங்கள்கிட்ட உண்மையை சொல்லிடுவான்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து இப்படிலாம் ஏமாத்துறான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் வந்து என் மாப்பிள்ளை ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இப்படிலாம் நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல, என் மாப்பிள்ளை வந்து இப்படிலாம் பண்ணுவாருன்னு சொல்லும்போது, ஆமாம் உங்கள் மாப்பிள்ளை தான் எல்லாத்துக்கும் காரணம், இது மாதிரி வந்து அவர் தான் பண்ணாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் சொல்லலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து ரேவதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து கார்த்தி வந்து நானே அம்மா கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடலாம், எல்லா உண்மையும் சொல்லிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் ரேவதி வந்து வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வழியாக வந்து கார்த்தி வந்து எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு முன்னாடி ரேவதி இவங்களுக்கே தெரிஞ்சிடும், சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சு. ஆனால் அமைதியாக இருப்பாங்க. கார்த்தி எப்போ உண்மை சொல்லுவாருன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி உண்மையை சொல்லுவாரா இல்லை வந்து ரேவதி வந்து உண்மையை சொல்லுவாங்களான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைகளை உருவாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதை மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.